இந்த சபாநாயகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோடி மீடியாக்களும் பாஜகவும் ரெண்டு நெரேட்டிவை செட் பண்றாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, congress தான் தேர்தலை வந்து நிர்பந்தம் பண்ணுச்சு, congress உக்கு வந்து சபாநாயகர் பதவி விட்டு கொடுக்க மனசில்ல, கடைசி நேரத்தில் நாடாளுமன்றத்துடைய மரபை அவங்க மீறிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை ஒரு பக்கம் கோடி மீடியாவும் அதே போல பாஜகவும் பண்றாங்க. இன்னொரு நெரேட்டிவ் என்ன செட் பண்றாங்க அப்படின்னா, தேர்தல் அப்படின்றது இது வரைக்கும் நடந்ததே இல்லை, அப்போ சபாநாயகருக்கு தேர்தல் நடப்பது என்பது ஒரு ஜனநாயகம், மோடியுடைய ஆட்சியில ஜனநாயக வழிமுறைகள் என்பது பின்பற்றப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலுக்கு முட்டு கொடுக்கும் விதமாக கோடி மீடியாக்களும் பாஜகவும் இன்னொரு நேரட்டிவை செட் பண்றாங்க. அப்போ இந்த ரெண்டு நேரட்டிவும் உண்மையா அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, சபாநாயகர் தேர்தல் என்பது நடைபெற்றிருக்கவே நடைபெற்றிருக்காது. ஏன்னா rahul gandhi அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், எப்பவும் போல அதாவது நாடாளுமன்ற மரபுப்படி எதிர்க்கட்சிகளுக்கு நீங்க டெபுட்டி ஸ்பீக்கர் பதவியை கொடுத்துருங்க, அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்க ஓம் பிர்லாவை கூட ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவிச்சாரு rahul gandhi. ஆனா இப்படி அவர்கள் அறிவித்த பின்பும் கூட அதெல்லாம் முடியாது, நாங்க வந்து துணை சபாநாயகர் பதவி உங்களுக்கு கொடுக்க முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் பதவிக்கு ஓம் பிர்லாவை முன்னிறுத்தின கட்சி தான் இந்த பாஜக. அப்ப பாஜக விட்டு கொடுக்காதனால தான் இன்னைக்கு சபாநாயகர் தேர்தல் என்பது நடந்துச்சு அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த கோடி மீடியாவும் பாஜகவும் செட் பண்ற நெரேட்டிவ்ல இருந்து நம்ம வெளியே வந்து இதை பார்த்தாதான் நமக்கு இந்த விஷயம் என்பது புரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு ஓம் பிர்லா என்பவர் சபாநாயகராக தேர்வு பண்ணிட்டார். இப்படி சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட உடனேயே modi அவர்கள் பேசுறார். என்ன பேசுறாரு அப்படின்னா, கடந்த 70 ஆண்டுகளாக எந்த கட்சியுமே செய்யாத பல்வேறு விஷயங்களை உங்க தலைமையில நாங்க செஞ்சிருக்கிறோம். 17வது லோக்சபாவில் நாம செஞ்ச சாதனையை இன்னைக்கு நாடே பெருமையா நினைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு modi. அதாவது இவங்க பெருமைன்னு சொல்றது என்ன தெரியுமா, இந்த ஓம் பிர்லா என்னென்ன பண்ணாரு, அதாவது எம்பி பதவி, லட்சத்தீவோட எம்பி பதவியை பறிச்சாரு. அந்த கேஸ் என்பது உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவருக்கு மீண்டும் எம்பி பதவியை கொடுக்க சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து அந்த எம்பி பதவியை கொடுக்காம இருந்து மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கும் போதே இல்லை மறுபடியும் நாங்கள் எம்பி பதவியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலதாமதமாக மீண்டும் எம்பி பதவியை கொடுத்தவர் தான் இந்த ஓம் பிர்லா. rahul gandhi அவருடைய எம்பி பதவி என்பது கோர்ட்டோட ஆர்டரால இழந்த உடனேயே மீண்டும் அவருக்கு மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு கூட கொடுக்கல. உடனே அவருடைய எம்பி பதவியை பறிச்சாரு. உடனே அவருடைய பங்களாவை பறிச்சவர் தான் இந்த ஓம் பிர்லா. மஹுவா மைத்ரா அவருடைய எம்பி அவர் விளக்கம் கொடுக்கிறார் என்று சொன்ன பிறகும் கூட அந்த விளக்கத்தை கூட கேட்காமல் அவருடைய எம்பியை பறிச்சவர் தான் இந்த ஓம் பிர்லா. எதிர்கட்சிகளுக்கு பேசுவதற்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. இந்த modi சொல்வதை போல 70 ஆண்டுகள் இல்லாத சாதனை பண்ணியிருக்கோன்றார்ல, அது என்ன தெரியுமா, 146 எதிர்கட்சி எம்பிகளை ஒரே நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணதோடு மட்டுமல்லாம 3 கொடூர சட்டங்களையும் இந்த ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வர உதவியர் தான் இந்த ஓம் பிர்லா. அது மட்டுமா, துணை சபாநாயகரை தேர்ந்தெடுக்கணும். 2019 வந்து துணை சபாநாயகர் என்பது தேர்வு செய்யப்படலை. சபாநாயகராக இவர் தான் அந்த தேர்தல் தேதியை அறிவிச்சிருக்கணும். அதையும் இவர் அறிவிக்கலை. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் புதிய நாடாளுமன்றத்தை திறந்து வச்சிருக்கணும். ஆனால் அவருக்கு அழைப்பு கொடுக்காம modi யை வச்சு திறந்து வச்சவர் தான் இந்த ஓம் பிர்லா. செங்கோல், அந்த செங்கோலை தூக்கிக்கிட்டு நாடாளுமன்றத்தில் முதன்மை நபராக இவர் தான் வந்திருக்கணும். ஏன்னா இவர் தான் லோக்சபாவுடைய தலைவர். ஆனா இவரோ modi கையில செங்கோலை கொடுத்துட்டு பின்னாடி பொம்மை மாதிரி நடந்து வந்தவர் தான் இந்த om birla. இது மட்டுமா, சிவசேனா கட்சியா இருக்கட்டும், சரத்பவார் கட்சியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இவருடைய எம்பிக்கள் எல்லாம் ரெண்டா உடைஞ்சு போகும்போது நாங்க வந்து அந்த எம்பிக்களை வந்து எங்களுடைய கட்சியா நீங்க ஏத்துக்கிறாதீங்கன்னு சொல்லி இவருக்கு மனு கொடுத்தும் கூட அந்த மனுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம தனி அமைப்பாக அந்த கட்சியின் பெயராகவே இயங்க வச்சவர் தான் அந்த om birla. அதிமுகவில் ரவீந்திரநாத் குமார் ஓபிஎஸ் விலகின உடனே eps வந்து இவர் வந்து அங்கீகரிக்காதீங்கன்னு சொன்னார். அப்படி இருந்தும் அதிமுகவுடைய எம்பியாகவே அங்கீகரித்தவர் தான் இந்த om birla. இப்படி மிக மோசமாக லோக்சபாவை நடத்திய இதே சபாநாயகர் தற்போது மீண்டும் தேர்வாகியிருப்பது என்பது மீண்டும் இப்படித்தான் லோக்சபா என்பது நடக்க போகிறது அப்படின்றத நமக்கு எடுத்துக்காட்டும் விதமா இருக்கு. அப்போ ஓம் பிர்லாவுடைய தேர்வு என்பது எதிர்க்கட்சிகளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை. இதுக்கு முன்னாடி 146 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணாரா, இப்போ 200 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ண போறாரு. இதற்கு முன்னாடி ஒன்றிய பாஜக அரசு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வரும்போது வாய்மூடி இருந்தாரா, இந்த முறை வாய்மூடி இருக்க போறாரு. அப்போ பொதுமக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இதில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போவதில்லை. ஆனால் பாதிப்பு என்பது தங்களுக்கு தான் ஏற்பட போகுது என்று தெரிந்து கொண்டே அதே ஓம் பிர்லாவை இன்னைக்கு வழிமொழியக்கூடிய வேளையில இந்த கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார், நாயுடு, சிண்டே, குமாரசாமி ஈடுபட்டாங்கன்றது தான் நமக்கு வியப்பா இருக்கு. அதுல ஓம் பிர்லாவை கிட்டத்தட்ட ஒரு 13 எம்பிக்கள் முன்மொழிகிறாங்க, இவர் தான் எங்களுடைய வேட்பாளர்னு. அதில் யார் யார் இருக்கான்னு பாருங்களேன். ஜேடியு நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த லல்லன் சிங், அதே போல HMM கட்சியை சேர்ந்த ஜித்தன் ராம் மாஞ்சி, LJP கட்சியை சேர்ந்த சிராக் பாஸ்வான், சிண்டே கட்சியை சேர்ந்த ஜாதவ் பிரதாப் ராவ், அதே போல JDS கட்சியை சேர்ந்த குமாரசாமி, TDP கட்சியை சேர்ந்த ராம்மோகன் நாயுடு, இவர்கள் அனைவருமே தங்கள் கட்சியை ஒன்றிய பாஜக அரசு எதிர்காலத்தில் உடைக்கும், அதை சபாநாயகர் வேடிக்கை பார்க்க போகிறார் என்று தெரிந்துமே இவரையே இவங்களை முன்மொழியை வச்சிருக்கிறாங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஏன்னா நீங்க சிராக் பாஸ்வான் எடுத்துக்கோங்க, அவருடைய சித்தப்பாவை வச்சு அந்த கட்சியை ரெண்டா உடைச்சாங்க. நிதிஷ்குமார் எடுத்துக்கோங்க, RCP சிங்னு ஒருத்தவர் நிதிஷ்குமாருக்கு போட்டியா வந்தார். உடனே ஒன்றிய அமைச்சர் பதவியிலிருந்து விலகச் சொன்னார் நிதிஷ்குமார். ஆனா அவரை பாஜகவில் நினைச்சுக்கிட்டு அவருக்கு ஸ்டீல் மினிஸ்ட்ரியை கொடுத்து பாஜக தங்களுடைய கட்சியை நினைச்சுக்கிட்டாங்க. நிதிஷ்குமார் கட்சியில பிரச்சனை கிளப்புனாங்க. TDP கட்சி எடுத்துக்கோங்க, 2018 வரைக்கும் அவர் பாஜகவோட கூட்டணியில் இருந்தார் modi யோட. 2018 வெளிவந்த உடனே பார்த்தீங்கன்னா 2019 TDPக்கு 6 ராஜ்யசபா எம்பிக்கள் இருந்தாங்க. அதில் 4 ராஜ்யசபா எம்பிக்களை பாஜக தங்கள் பக்கம் சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி சேர்க்கப்பட்ட போதும் கூட அந்த ராஜ்யசபா எம்பிக்களை தகுதி நீக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு கேட்டு கூட தகுதி நீக்கம் என்பது பண்ணல. இன்னொரு பக்கம் சிண்டே 7 எம்பிக்களை வென்ற அவருக்கு துணை கேபினட் பொறுப்பு தான் கொடுக்கப்பட்டுச்சு, கேபினட் பொறுப்பு கொடுக்கல. ஆனா அவரை விட ஒரு சீட் 2 சீட் ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் கேபினட் பொறுப்பு என்பது கொடுக்கப்பட்டுச்சு. மகாராஷ்டிராவுடையுமே மாநிலத்தில் கேபினட் விரிவாக்கத்தை கேட்கறாங்க, அதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இப்படியாக இவர்கள் பாஜகவால் பாதிக்கப்பட்டும் கூட மீண்டும் வெக்கமே இல்லாமல் இந்த ஓம் பிர்லாவை சபாநாயகராக தேர்வு செய்வதன் மூலமே தங்களுக்கு தாங்களே குழியை தோண்டி இருக்காங்க அப்படின்றதான் இதன் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது.
இந்த நிதிஷ்குமாரும் நாயுடும் பாருங்களேன், இவங்க கேட்ட ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா? கொடுக்கல. இவங்க கேட்ட சபாநாயகர் பதவியை கொடுத்தாங்களா? கொடுக்கல. அந்த பதவியை கூட வாங்க முடியலை. இப்படி பேரம் பேச முடியாத இந்த நாயுடுடைய நிலைமை என்பது இதுதான். இதில் ஒய்எஸ்ஆர் congress கட்சியுடைய 4 எம்பிக்களுமே ஓம் பிர்லாவுக்கு இன்னைக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதையும் பாஜக ஏற்றுக்கொண்டுச்சு. அப்போது மாநிலத்தில் நாயுடுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியையும் தங்களுடைய ஆதரவாக எடுத்துக்கொண்டு இன்னைக்கு சிண்டு முடியக்கூடிய வேலையில இப்போதே modi துவங்கி விட்டார் என்பது தெரிந்தும் கூட டிடிபி இப்படி அமைதியாக இருப்பது அவங்களுக்கு தான் எதிர்காலத்தில் பிரச்சனையாக போகுது. இந்த நபர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது நிதிஷாக இருக்கட்டும், நாயுடா இருக்கட்டும், சிண்டேவா இருக்கட்டும், இவர்கள் கண்டிப்பாக பாஜகவால் பாதிக்கப்பட்டு வெளியே வரும்போது இந்தியா கூட்டணி இவர்களை அங்கீகரிக்கவே கூடாது. ஏன்னா 2018ஆம் ஆண்டு டிடிபி கட்சி இதே போல தான் வெளியே வந்துச்சு. அந்த modi ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வந்தார். அதையெல்லாம் congress, திமுக எல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களுடைய பிரஸ் மீட்டெல்லாம் கொடுத்தாரு சந்திரபாபு. அப்படிப்பட்ட சந்திரபாபு எப்படியும் ஆந்திராவுக்கு அவங்க சிறப்பு அந்தஸ்து கொடுக்காதனால வெளியே வர தான் போறாரு. பீகாருடைய தேர்தலில் நிதிஷ்குமார் தோல்வி அடைந்து வெளியே வர தான் போறாரு. அப்படி வரும்போது இவர்களை கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆதரவு கொடுத்து ஏற்றுக்கொள்ளவே கூடாது. நாம இந்த 5 வருடமும் எதிர்கட்சியாகவே இருந்துட்டு போகலாம், அல்லது மறுதேர்தலோட சந்திக்கலாமே தவிர ஒருபோதும் இந்த துரோகிகளுக்கு இந்தியா கூட்டணி இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்களுடைய பார்வையாக இருக்கு.